வணக்கம். துர்கை அம்மன் பாடல். துர்கா தேவியே துன்பம் நீக்கும் தாயே, துணிவுடன் வா என் உள்ளமுள் நின்றாயே. துர்கா தேவியே துன்பம் நீக்கும் தாயே, துணிவுடன் வா என் உள்ளமுள் நின்றாயே. சிங்க வாகனம் ஏறும் சின்னம்மா தாயே, சிங்க வாகனம் ஏறும் சின்னம்மா தாயே, சிறப்பாய் விளங்கும் சிதம்பர நாயகியே, மகிஷாசுரனை மாய்த்த மங்கள ரூபிணியே. மாதா பராசக்தி நீ எனது வாழ்வினியே, மகிஷாசுரனை மாய்த்த மங்கள ரூபிணியே. துர்கா தேவியே துன்பம் நீக்கும் தாயே, துணிவுடன் வா என் உள்ளமுள் நின்றாயே. அன்பும் அருளும் அம்பிகே ஆதி பராசக்தியே, அசுரனை அழித்த நீ ஆனந்த ரூபிணியே. அன்பும் அருளும் அம்பிகையே ஆதி பராசக்தியே, அசுரனை அழித்த நீ ஆனந்த ரூபிணியே. வெற்றி தரும் வாகேஸ்வரி நீ வீரதுர்கா தேவியே, விண்ணும் மண்ணும் நின்று வணங்கும் தேவி நீதானே. விண்ணும் மண்ணும் நின்று வணங்கும் தேவி நீதானே. துர்கா தேவியே துன்பம் நீக்கும் தாயே, துணிவுடன் வா என் உள்ளமுள் நின்றாயே. பாதம் நினைத்து பாடும் பாடல் கேளாயோ நீ, பார்வதி ரூபம் நீ அவள் மகள் தாயே. பாதுகாப்பாய் நின்று பரமருள் புரிவாயே, பவசாகரத்திலே என்னை மீட்பாயே. பவசாகரத்திலே என்னை மீட்பாயே. துர்காதேவி துன்பம் நீக்கும் தாயே, துணிவுடன் வா என் உள்ளமுள் நின்றாயே. சிங்க வாகனம் மேறும் சின்னம்மா தாயே, சிறப்பாய் விளங்கும் சிதம்பர நாயகியே, மகிஷாசுரனை மாய்த்த மங்கள ரூபிணியே. மங்கள ரூபிணியே, மங்கள ரூபிணியே. நன்றி, வணக்கம்.